Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo,
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ.
ராவண மர்தன ராம நமோ.
கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ.
நமோ.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
சீதாரமண ஸ்ரீராம நமோ சீதாரமண ஸ்ரீராம நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
எவருடைய தரிசனத்தால் இஜகத்திச்சை நீங்கும், எவருடைய நோக்கம் தானும் இதயத்து முடிச்சறுக்கும், எவருடைய அருளால் நானே பிரம்மம் என்று உணரலாகும், அவர் அருள் நினைந்து நித்தம் அன்புடன் பணிதல் செய்வோம். எவருடைய வாக்கு தன்னால் ஈசன் தன் நாமம் கேட்டு கவரும் ஆனந்த கண்ணீர் கசிந்துள்ள முருகி நிற்பார். தவறுதல் இன்றி எல்லாம் தானென காணும் ஞானம் அவருடைய அருளால் பெற்று ஆனந்த முக்தி சேர்வோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூர்ண அருளினாலும் திருமூவரின் திருவருளினாலும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்த்தும் ஸ்ரீமத் பாகவதம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சந்திப்பில் ஸ்ரீ கிருஷ்ணர் கம்சனை வதம் செய்த நிகழ்வையும் அதைத் தொடர்ந்து சாந்தீபினி என்ற முனிவரிடம் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் குருகுலவாசம் சென்ற நிகழ்வை பற்றியும் சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜாவிற்கு அருளிய செய்திகளை பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியை காணலாம்.
கம்சனுடைய கம்சனுடைய தீய செயல்களை எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அழித்து அவனையும் வதம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து உக்கரசேனர், அதாவது கம்சனுடைய தந்தையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாத்தாவும் ஆகிய உக்கரசேனரை வந்து மதுராவின் மன்னனாக அங்கே அமர வைத்துவிட்டு இவர் வந்து குருகுலம் வாசம் சென்றார் அப்படிங்கிற செய்தி தான் போன சந்திப்புல பார்த்தோம். அப்படி கம்சனை வதம் செய்த பின்பு அவருடைய மனைவிகளான ஆஸ்தி, பிராப்தி அப்படிங்கிற இருவரும் வந்து விதவைகளாகிறாங்க. அப்ப அந்த செய்தி வந்து அவருடைய தந்தை, அதாவது ஆஸ்தி பிராப்தியினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஜராசந்தன், அவர் வந்து கேள்விப்பட்டு மிகவும் வருத்தம் அடைகிறார். தன்னுடைய மகள்கள் விதவையாவதற்கு காரணமாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரை சார்ந்து இருக்கக்கூடிய யதுகுல வாசிகள் அனைவரையும் கூட்டத்தோடு அழிக்க வேண்டும் என்ற முடிவு பூண்டு உறுதியை உறுதி பூண்டு அதற்காக தன்னுடைய படைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரை எதிர்த்து போர் தொடுத்து வர்றார். அவர் போர் தொடுத்து வரப்போ இருபத்தி மூன்று அக்ரோணி சேனைகளோட போர் தொடுத்து வர்றார். அந்த அக்ரோணி சேனைகள் அப்படின்னு என்னன்னா, ஒரு அக்ரோணி சேனை அப்படிங்கிறதுல தேரு, குதிரை, யானை மற்றும் படை வீரர்கள்லாம் சேர்ந்ததுதான் வந்து ஒரு அக்ரோணி சேனை அப்படிம்பாங்க. அப்படிங்கிற ரேஷியோ எப்படி இருக்குன்னா, தேரு, யானை, படை வீரர்கள் one is to one is to three is to five அப்படிங்கிற ரேஷியோல வச்சிருக்காங்க. இப்ப அதுல வந்து தேரும் குதிரை யானையும் எவ்வளவு இருக்குன்னா இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபது குதிரையும் சாரி யானையும் தேரும் வந்து இருக்கும். குதிரை வந்து அதை விட ஒரு மூன்று மடங்கு அதிகமாக அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைகள் இருக்கும். படை வீரர்கள் ஐந்து மடங்காக, அதாவது இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது இன்டூ ஃபைவ், அதாவது ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது படை வீரர்கள் கொண்டது. இதான் வந்து ஒரு அக்ரோணி சேனை. இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபது தேர் யானை, குதிரை வந்து அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி பத்து, படை வீரர்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. இது வந்து ஒரு அக்ரோணி சேனை. இதை போல இருபத்தி மூன்று அக்ரோணி சேனைகளோட அவர் வந்து போர் தொடுத்து வர்றார். ஸோ இதுல ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, அந்த கவுண்ட் நாம சொன்னது எல்லாத்தையுமே இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எழுபது அப்படிங்கிற அந்த நம்பரை கூட்டு கூட்டினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து எயிட்டீன் அப்படிங்கிறது கிடைக்கும், பதினெட்டு. அதே போலதான் அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி பத்து அப்படிங்கிறத கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது எயிட்டீன். அதே போல ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிறதையும் கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ எயிட்டீனா இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினெட்டு அப்படிங்கிற நம்பருடைய சிறப்பு நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். சபரிமலைக்கு சென்றா பதினெட்டு படிகள் இருக்கு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அதே மாதிரி பாரதத்தை இந்த Mahabharata த்துடைய பருவங்கள் வந்து பதினெட்டு, Mahabharata போர் நடக்கக்கூடிய நாட்கள் வந்து பதினெட்டு, கீதை உபதேசம் பண்றாரு அப்படின்னா அந்த கீதையினுடைய அத்தியாயங்கள் பதினெட்டு அப்படிங்கிற பதினெட்டுடைய மகிமை நம்ம நம்ம அந்த பதினெட்டுங்கிற வார்த்தை ரிப்பீட் ஆகிறத பார்க்கணும். அந்த பதினெட்டுங்கிறத எதோட கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight plus one nine. Navaratri, நவரத்னங்கள், நவ பாஷாணங்கள், நவ கஷேத்திரங்கள், நவ தலங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நவம் அப்படிங்கிற நவ துவாரங்கள் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்ல நவம் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம். ஒன்பது அப்படிங்கிறது. அந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கு என்ன இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிற பார்த்தோம்னா, டெசிமல்ல இருக்கிற ஜீரோல இருந்து நைன் வரைக்கும் இருக்கிறது டெசிமல் நம்பர் அப்படிங்கிற. இதுல மற்ற எண்களுக்கு இருப்பதை காட்டிலும் ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு என்ன அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு அப்படின்னு பார்த்தா, அது மேத்தமெட்டிக்கல் இதுலயே ஒண்ணு சொல்றாங்க. ஒன்பதுங்கிற எண் கூட எந்த நம்பரை நம்ம பெருக்கினாலும் அதற்கு வரக்கூடிய ஆன்சருடைய கூட்டுத்தொகை வந்து ஒன்பதாகவே இருக்கும். ஒன்பது கூட எந்த எண்ணை பெருக்கினாலும் சரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நைன் இன்டூ செவன் அப்படின்னு போட்டோம்னா ஃபிஃப்டி த்ரீ அப்படிங்கிற ஆன்சர் வரும். சிக்ஸ் பிளஸ் த்ரீ நைன். அதுபோல எந்த எண்ணை நம்ம பெருக்கினாலும் சரி, nine into five forty five, அப்போ ஃபோர் ஃபோர் பிளஸ் ஃபைவ் வந்து ஃபிஃப்டி. ஸோ நம்ம எந்த நம்பரை நம்ம நைன் கூட பெருக்கினாலும் நமக்கு அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சருடைய கூட்டுத்தொகை அதே எண்ணாகவே இருக்கும், நைனாகவே இருக்கும். எப்படி அதனுடைய எந்த நம்பரை நம்ம பெருக்கினாலும் அது ஒன்பதுங்கிற எண் எவ்வாறு மறைந்திருக்கிறதோ அதே போல இந்த உலகத்துல கோடான கோடி ஜீவராசிகள் இருக்காங்க. எத்தனையோ லட்சம் கோடி ஜீவராசிகள் இந்த பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் வேற வேற விதமாக தெரிந்தாலும் அனைத்திற்குள்ளும் எவ்வாறு அந்த எண் ஒன்பது கூட பெருக்கின எண்ணுடைய கூட்டுத்தொகையில் ஒன்பதுங்கிற எண் மறைந்திருக்கிறதோ அதே போல் இந்த பரம் இந்த உலகத்தில் பறந்து விரிந்த இந்த இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி ஜீவராசிகள் இருந்தாலும் அனைத்திற்குள்ளும் அந்த பரமாத்மா ஒளிந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார். அவர் தான் எல்லாத்துக்குள்ளும் இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் நம்ம இந்த ஒன்பது பதினெட்டுங்கிற எண்ணுடைய கூட்டுத்தொகையில நம்ம நிறைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில கேள்விப்பட்டோம். அப்படியாக இந்த ஜராசந்தன் என்ன பண்றாருன்னா, இருபத்தி மூன்று அக்ரோனி சேனைகளோட ஸ்ரீ கிருஷ்ணரை எதிர்த்து போர் தொடுத்து வருகிறார். அங்கே ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் தன்னுடைய சிறு படைகளை வைத்துக் கொண்டு அவரை ஜராசந்தனை எதிர்த்து போர் தொடுக்கிறாங்க. இருவரும் சேர்ந்து அவருடைய அனைத்து படை வீரர்களையும் அனைத்து குதிரை படைகள் மற்ற எல்லா படைகளையும் அழித்து துவம்சம் செய்கிறார்கள். இருபத்தி மூணு அக்ரோனி சேனையும் அழிச்சிடறாரு. ஜராசந்தன் மட்டும் தனியா இருக்கான். அவனை அழிப்பதற்காக பலராமர் வந்து போறாரு. ஆனா ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவரை தடுத்து நீ விட்டுரு அவனை அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அவர் வேற ஒரு யோசனையை மைண்ட்ல வச்சிருக்காரு. ஸ்ரீ கிருஷ்ணர் அவனை விட்டுட்டாரு. விட்ட உடனே ஜராசந்தன் சும்மா இருக்கிறது இல்ல, மறுபடியும் மீண்டும் அதே போல படையை திரட்டி கொண்டு போர் தொடுக்க வரான். இது ஒரு முறை இருமுறை கிடையாது, பதினேழு முறை ஸ்ரீ கிருஷ்ணரை எதிர்த்து போர் தொடுத்தே வந்துட்டே இருக்கான். இன்னும் படைகளை அதிகமாக கூட்டிக் கொண்டே வருகிறான். ஆனால் அனைத்து படைகளையும் ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமனும் அழித்து விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஜராசந்தனை மட்டும் அழிக்காம விட்டுறாங்க. அதுக்கு ஒரு இரண்டு காரணம் இருக்கு. முதல் காரணம் வந்து அவன் ஒரு வரம் பெற்றிருக்கிறான். அந்த வரத்தின்படி அவனோட உடலை இரண்டாக பீத்து போட்டாலும் கூட அந்த உடல் வந்து மறுபடியும் ஒன்றாக இணைந்து விடும் அப்படிங்கிறது முதல்ல ஒரு விஷயம். ஆனா இந்த வரம் வந்து அவனுக்கு மரணத்திற்கு தடையாக இருக்க போறது. ஏன்னா ஸ்ரீகிருஷ்ணர் நினைத்தால் அந்த எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை உடையவர். அதற்கான யுக்தியும் கண்டுபிடிச்சு பின்னாளில் அவர் தான் வந்து அழிக்கவும் போறார் ஜராசந்தனை. அது அதுக்காக மட்டும் அவன் அழிக்காம இல்லை. இது ஒரு காரணம். இரண்டாவது காரணமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தா, ஸ்ரீகிருஷ்ணருடைய அவதார நோக்கமே இந்த பூமியில் இருக்கக்கூடிய தீயவைகள் அனைத்தையும் அழித்து இந்த பூமியோட பாரத்தை குறைப்பதுதான் அவருடைய அவதாரத்தின் நோக்கமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அவர் வந்து இப்ப ஜராசந்தன் ஒரு நோக்கத்தோட, தீய நோக்கத்தோட அங்க வரான் அப்படின்னா அவர் கூட சேர்ந்தவர்கள் அனைவரும் அதே நோக்கத்தோடு தான் வருவார்கள். அப்ப அங்க அந்த தீய நோக்கத்தை அழிப்பதற்காக, அந்த தீயவர்களை அழிப்பதற்காக அந்த ஜராசந்தனை வந்து அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். அப்படியாக பதினேழு முறை வந்து அவன் போர் தொடுத்து வந்தும் அனைத்து வீரர்களையும் அனைத்து அவர் கூட சேர்ந்தவங்க எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. ஜராசந்தனை மட்டும் விட்டுறாரு. பதினேழாவது முறையும் தோற்று ஜராசந்தன் திரும்புகிறார். திரும்பி நம்ம என்ன செய்யறான்னா அடுத்த முறை பதினெட்டாவது முறை போர் தொடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு வலிமை வாய்ந்த ஒருத்தனை கூட சேர்த்துக்கிறார். அவன் பேர் வந்து காலயவனன் அப்படிங்கிறது அவனுடைய பேராக இருக்கிறது. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா கார்கி அப்படிங்கிற ஒரு அந்தணருடைய மகனாக இருக்கான் காலயவனன். அந்த கார்கிங்கிற அந்தணர் வந்து முன்னொரு காலத்துல ஆஹ் சால் சால்வனன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து அவனை ரொம்ப அந்த கார்கிங்கிற அந்தணரை ஒரு கேலி செய்து அவனை வந்து கிரிட்டிசைஸ் பண்றார். அதற்கு அவர் வந்து ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை எல்லாம் பேசுறப்போ அதை கேட்டு அங்கிருந்த எதுக்குல வாசிகள் வந்து அந்த கார்த்திங்கிறவரை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறாங்க. அது அவருக்கு மிகுந்த அவமானமாக ஆகிவிடுது. அந்த அவமானத்திற்கு பழி தீர்ப்பதற்காக, லோக சேமத்திற்காக யாகம் வளர்க்க வேண்டிய அந்தணர் தன்னுடைய கோபத்தின் காரணமாக பகையை வளர்த்துக் கொள்கிறார். லோக உலகத்துடைய சேமத்திற்கு யாகத்தை வளர்த்தி நல்லது செய்ய வேண்டியவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல தன்னுடைய கோபத்தின் காரணமாக பகையை வளர்த்து கொண்டு இந்த எதுகுல வாசிகள் எல்லாத்தையும் அழிக்கணும், அதற்கு ஒரு வலிமை புரிந்திய ஒரு மகன் தனக்கு வேணும்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். அதன் விளைவாக பிறந்த மன்னன் வந்து காலயவனன். அவனுக்கு ஒரு சிறப்பு என்ன, அவனுக்கு ஒரு வரம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, அவன் வந்து எந்த ஆயுதங்களாலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து காலயவனன் பெற்றிருக்கான். அப்ப போர்க்களத்துல வந்து நின்னா அவனை எதிர்த்து எப்பேற்பட்ட ஆயுதத்தை செலுத்தினாலும் அதனால் அவனுக்கு எந்த வித விளைவும் ஏற்படாது, மரணம் கண்டிப்பாக அவனுக்கு நிகழாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வரத்தை வந்து வச்சிருக்கான். அதனால போர்க்களத்துக்கு அவன் வந்து நின்னாலே அங்க வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு நிலையோடு ஜராசந்தன் போர் தொடுத்து மீண்டும் ஸ்ரீகிருஷ்ணரை ஏற்று வருகிறார். ஸ்ரீகிருஷ்ணர் அதுக்குள்ள என்ன பண்றாருன்னா மதுரால இருந்த மக்களை எல்லாத்தையும் பாதுகாப்பாக துவாரகைக்கு இடமாற்றம் செய்கிறார். இங்கே அந்த வார்த்தையிலேயே நம்ம பார்த்தோம்னா தெரியும், ஆஹ் துன்பத்திலிருந்து இன்பமான ஒரு மதுரம், மதுரம்னா ஒரு இன்பமான ஒரு நிலை, துன்பத்திலிருந்து இன்பத்திற்கு கொண்டு வந்து அந்த இன்பம் துன்பத்தை கடந்த துவாரகை, துவாரம் அப்படின்னா ஒரு வழி அப்படின்னு சொல்லுவோம், மோட்சத்தை காட்டக்கூடிய வழியை ஓபன் பண்ணி எல்லா மக்களையும் அங்கே அழைத்து துன்பத்திலிருந்து இன்பத்திற்கு கொண்டு வந்து இன்பம் துன்பம் இரண்டையும் கலந் கடந்த ஒரு நிலை, அதான் மோட்சம். அந்த மோட்சத்திற்கான வாயிலை துவாரகை அப்படிங்கிற ஒரு வாயிலை வந்து திறந்து மக்களை அங்கே சென்று பாதுகாப்பாக வைக்கிறார். ஆஹ் மீண்டும் வந்து போர் தொடுத்து இந்த ஜராசந்தன் காலயவனோட துணையோடு வருகிறார். இப்ப என்ன பண்றாங்க, எப்பவுமே எதிர்த்து போர் தொடுக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் அப்ப வந்து போர் தொடுக்கிற ஒரு இதுல இல்ல, நிராயுத பாணியாக ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து முன்னாடி போர்க்களத்துல நிற்கிறார். இதை பார்த்துட்டு அதோடு நிக்கிறது மட்டும் இல்ல, அந்த இடத்த விட்டு ஓடுறார்.
பயந்து ஓடுபவரை போல அந்த போர்க்களத்தை விட்டு தப்பிச்சு ஓடுற மாதிரி ஓடுறாரு. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயுது. காலயவனன் வந்து அவனை ஸ்ரீகிருஷ்ணரை தொடர்ந்து பின்னாடியே அவனும் கையில் இருக்கிற ஆயுதங்களையெல்லாம் கீழே போட்டு ஸ்ரீகிருஷ்ணர் நிராயுதபாணியா இருக்காரு சொல்லி தானும் அவனையே பின்தொடர்ந்து ஓடுறாரு. ஸ்ரீகிருஷ்ணர் முன்னாடி போறாரு, பின்னாடியே காலயவனன் போய்கிட்டே இருக்கான். ஆஹ் ஸ்ரீகிருஷ்ணர் நெருங்குற மாதிரியே இருக்காரு, ஆனா தொட முடியல, பிடிக்க முடியல. பல யோகிகளும் ஞானிகளும் பல நாள் தவம் செய்தும் அறிய முடியாத பிடிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை இவன் சும்மா ஆணவத்தின் காரணமாக போனா பிடிக்க முடியாது. ஒரு அன்போடு சென்றால் அரவணைத்துக் கொள்வார், அகந்தையோடு சென்றால் அந்த அகந்தையை அழித்து பின் ஏற்றுக்கொள்வார். அப்ப அந்த அகந்தையை ஃபர்ஸ்ட் அழிக்கணும். அதுக்காக என்ன பண்றாருன்னா பின்னாடி ஓட விடுறாரு. ஸ்ரீகிருஷ்ணர் போறாரு, பின்னாடியே காலயவன் வந்துட்டே இருக்கான். ஆஹ் அவர் என்ன செய்யறாருன்னா அப்படியே ஓடி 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 ஒரு இடத்துல ஒரு குகை இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த குகைக்குள்ள ஸ்ரீகிருஷ்ணர் போயிடுறாரு. ஸ்ரீகிருஷ்ணர் உள்ள போன உடனே இவன் பின்னாடியே வந்தவன் அவர் திட்டிகிட்டே வரான். ஒரு கோழையா இருக்கியே, ஒரு பயந்தவனா இருக்கியே, எல்லாம் பெரிய வீரன் நினைச்சேன், இப்படி பயந்து உள்ளுக்குள்ள போய் குகைக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கு நீ அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள இவரும் போகிறாரு. போய் உள்ள பார்த்தா உள்ள ஒரு ஆள் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இவர் கோழையை போல் ஓடி வந்து ஒளிந்து கொண்டு இங்க துறவியை போல் வேடம் பூண்டு படுத்துட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கோபத்தோட அங்க இருக்கக்கூடிய படுத்துட்டு இருக்கிறவர் எட்டி உதைக்கிறான். எட்டி உதைச்சோன்னா அங்க ஒருத்தர் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சுன்னா அவர் பார்வை பட்ட அடுத்த க்ஷணம் அவன் சாம்பலாக எரிஞ்சு சாம்பலாகிறான் காலயவனன். காலயவனுடைய நிலையிலிருந்து மீண்டு. ஸோ அது அப்படி எந்திரிச்சு பார்த்தவர் யாரு அப்படின்னா அவருடைய பெயர் வந்து முசுகுந்த மகாராஜா. அவர் வந்து இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்தவர் முசுகுந்த மகாராஜா. அவர் வந்து முன்னொரு காலத்துல தேவர்கள் அசுரர்களுக்கெல்லாம் யுத்தமா நடந்து கொண்டிருந்த சமயத்துல தேவர்களுக்கு சாதகமாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்து பல போர்களை வெல்வதற்கு உறுதுணையா இருக்கார். பின்னர் வந்து கார்த்திகேயர், அதாவது முருகன் வந்து அவர்களுக்கு படைத்தளபதியாக தேவர்களை காக்கக்கூடியவராக அவர் வந்த உடனே இவர் வந்து அதுல இருந்து ஓய்வு பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவர்கள் வந்து அவரை விட்டார். ஆனா மோட்சம் அருளக்கூடிய தகுதி வந்து எங்களுக்கு கிடையாது, அது பரமாத்மாவான கிருஷ்ணருக்கு தான் உண்டு, விஷ்ணுக்கு தான் உண்டு. அந்த மோட்சத்தை நாங்க அருள முடியாது. பட் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இது தரலாம், நீங்க ரெஸ்ட் எடுங்க, எப்பவுமே நீங்க உறக்கத்தில் இருப்பதற்கான வரத்தை வந்து நாங்க தரோம். உங்க உறக்கத்தை யார் கலைக்கிறார்களோ அவர்களை நீங்க கண்ணில் பார்த்த மாத்திரத்தில் அவர்களை எழுந்து சாம்பலாயிருவாங்க அப்படின்னு சொல்லி தேவர்கள் அவருக்கு ஒரு வரம் தந்துடுறாங்க. அதன் காரணமாக அவர் அந்த குகையில ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். அந்த சமயத்துலதான் காலயவனன் அவருடைய உறக்கத்தை கலைத்தவுடன் அவருடைய பார்வைப்பட்டவுடன் அவன் எரிந்து சாம்பலாகிறார். அதன் பிறகு என்ன பண்றாருன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து பாக்குறாரு. கிருஷ்ணரை பார்த்த உடனே அவருடைய தேஜஸான முகம், அவருடைய கண்கள், இதையெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு இது பரமாத்மாவா தான் இருக்கும், அவருக்கு மோட்சத்தை நல்கக்கூடிய ஆஹ் நாராயணன் இவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் முசுகுந்த மகாராஜாட்ட சொல்றாரு, எனக்கு வந்து எண்ணிலடங்காத பெயர்கள் உண்டு, எண்ணிலடங்காத பிறவி எடுத்திருக்கேன், எத்தனையோ பெயர், எத்தனையோ ஊர், எத்தனையோ உருவம், அருவம், உருவருவம்னு பல நிலைகள்ல நான் இருந்திருக்கேன். இந்த உலகத்துல இருக்கிற மணலை கூட எண்ணி இவ்வளவுதான் கவுண்ட்னு சொல்லிடலாம். ஆனா என்னுடைய பெயரையும் என்னுடைய உருவத்தையும் என்னுடைய நிலையையும் எண்ணி சொல்வதற்கு எனக்கே அந்த கவுண்ட் தெரியாது, ஏன்னா அத்தனை அனைத்தும் நான் தான் அப்படிங்கிற அந்த நிலையில சொல்லிட்டு, ஆனா இந்த பிறவி நான் எதற்காக வந்திருக்கேன், இப்ப நான் யாருங்கிறத வேணா உனக்கு சொல்றேன்னு சொல்லி தன்னுடைய பூர்வீகத்தை தான் கிருஷ்ணர் மதுராவை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற தன்னை பத்தி சொல்றாரு.
சொன்ன உடனே அவர் பேசுவதை கேட்ட உடனே முக முசுகுந்த மகாராஜாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. தான் சந்திக்க வேண்டியதை சந்திச்சிட்டோம், பார்க்க வேண்டியதை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி அவருக்கு இருக்கு. அப்போ வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கிட்ட கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றார். முசுகுந்த மகாராஜா அப்ப சொல்றாரு, உடல் தான் நான் என்று எண்ணி இந்த உடலுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் செய்து கொண்டு மாயையில் மயங்கி மோகத்தில் மூழ்கி இந்த உடலுக்கு தேவையான அனைத்து இதை தான் வேணும் அதான் வேணும்னு சொல்லி தேடி தேடி அலைந்து ஐம்புலன் வழியாக அறுபகைவரை வெல்ல முடியாமல் அந்த அறுபகைவரின் வசமாக ஆகி அந்த அறுபகைவரின் காரணமாக ஆசையின் காரணமாக பணம், பொன், பொருள், பதவி, இன்னும் எத்தனையோ சொந்தம் பந்தம்னு அதையும் இதையும் தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு அதுல வந்து நான் அரசன், நான் பண்டிதன், நான் பெரிய பணக்காரன், நான் வந்து பாண்டித்யம் பெற்றவன், அப்படி இப்படின்னு பல பெயர்களை கொண்டு இந்த உலகத்துல உழன்று இந்த உடல் இவ்வளவு பேரோட இருந்து முடிவாக செல்லும் போது பிணமா பிணம் என்றும் சாம்பல் என்றும் தூஷிக்கப்பட்டு இறுதியில் மண்ணை சேருது. மறுபடியும் மீண்டும் அதே ஆசையின் காரணமாக இதே ரொட்டேஷன் திரும்ப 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 இந்த உலகத்தில் பிறந்து இறந்து எத்தனையோ உருவங்களை எடுத்து இந்த வாழ்ந்து வாடி உன்னை வந்து அடைய முடியாமையே இத்தனை தடைகளை கடந்து வர வேண்டியிருக்கு. அதனால இதையெல்லாம் உடைத்து எறிந்து உன்னை யார், ஏன்னா நான் யார் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதா இந்த வாழ்க்கையோட அல்டிமேட். இந்த பிறவி சுழல்ல சிக்காமல் மீண்டும் பிறந்து இறந்துங்க இந்த சுழலில் இருந்து என்னை மீட்டு நீயாகவே என்னை மாற்றிவிடு. மீண்டும் வராத வரம் கொடு. மீண்டும் வராத வரம், வராத வரம்னா என்ன? மீண்டும் இந்த பூமிக்கு வராத வரம், மீண்டும் உன்னை நீ என் முன் வராத வரம். இந்த ரெண்டும் இந்த ரெண்டுத்துக்கான பொருள் நமக்கு புரிஞ்சாலே வாழ்க்கையோட இது நமக்கு புரியும். மீண்டும் இந்த மண்ணுக்கு வ இறைவன்ட்ட வரம் கேட்கறதுன்னா அதான் ஜடப்பொருள், இந்த உடலைத்தான் நான் நினைச்சு இந்த உடலுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் போய் இறைவன்ட்ட கேட்பதுங்கிறது அஞ்ஞானத்தின் காரணமாக வருவது. மாயில் மயங்கி நமக்கு இதுதான் வேணும், இந்த உடல் தான் நான் நினைச்சு இதுக்கு ஏதோ சேமம் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்பது அனைத்துமே அஞ்ஞானத்தின் காரணமாக வருவது. மற்றபடி ஞானிகள் அனைவருமே கேட்கக்கூடிய இறைவனுடைய வரம், அதாவது வராத வரம். வராத வரம்னா மீண்டும் இந்த பூமிக்கு வராத வரம், நீ மீண்டும் என் கண் முன் வராத வரம். நீ என் கண் முன்னாடி வரேனால என்ன அர்த்தம்? நீ வேறு நான் வேறு அப்படிங்கிற ஒரு பாவனை இருக்கிறதுனாலதான் நானு நான் எதையோ ஒன்று ஐடென்டிட்டி நான் எனக்கு நானே கொடுத்துக்கிறதுனாலதான் இன்னொருத்தன் இருக்கான், அவன் தான் கடவுள், அவன் இப்படி இருப்பான் அப்படி இருப்பான், அவன் எங்கேயோ தேடி அலைஞ்சு அவனை நான் மறுபடியும் பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம்னா அந்த இடத்துல நீ வேறு நான் வேறாக இருக்கும். அப்ப அந்த லேயரு உடையும். அப்ப அதான் மீண்டும் வராத வரம், மீண்டும் மண்ணுல வராத வரம், நீ மீண்டும் என் கண் முன் வராத வரம், நீ மறுபடியும் என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, நீயும் நானும் ஒன்னாயிரணும் அப்படின்னு சொல்லி உயர்ந்த மோட்சத்தையே தன்னுடைய வரமாக கேட்கிறார். அதையே வந்து ஸ்ரீகிருஷ்ணரும் அவருக்கு அருள்கிறார். அது வந்து முசுகுந்த மகாராஜாவோட இது அவர் போய் தன்னுடைய பிறவி வினை பயன்களை தீர்ப்பதற்காக தவம் செய்ய வேண்டிய.
ஆஹ் இது மாதிரி இருக்கிறப்போ அவருக்கு வந்து பீஷ்மகனுக்கு ஐந்து மகன்கள் இருக்காங்க. அதாவது ருக்மணிக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து இதற்கு சம்மதிக்கிறார்கள். ஆனா மூத்த சகோதரனாக இருக்கக்கூடியவன் பெயர் ருக்மி. அவன் வந்து இதற்கு சம்மதிக்காமல் சேதி நாட்டு மன்னன் சிசுபாலனை தன்னுடைய தங்கை ருக்மணிக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு விரும்பி அதுக்கேற்ற ஏற்பாடுகள் எல்லாம் அங்க நடந்துட்டு ஆஹ் நடந்து கொண்டு இருக்கு. அவரும் வந்து எல்லா ஏற்பாடும் திருமணத்துக்கான எல்லா இதுவும் முறை சடங்குகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா ருக்மணிக்கு வந்து அதுல விருப்பம் இல்லாம என்ன பண்றாங்க, ஒரு ஓலை அனுப்புறாங்க ஸ்ரீகிருஷ்ணருக்கு. அந்த லெட்டர் எழுதினோடனே அது அங்க அவருக்கும் போய் கிடைக்குது. அங்க எல்லா திருமண ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ருக்மணிக்கு தேவையான ம மற்ற அலங்காரம் பண்றது, வழிபாடு பண்றதுன்னு சொல்லி அவங்களுடைய முறைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா ருக்மணியுடைய மனதில் ஸ்ரீகிருஷ்ணன் எப்போது வருவார் அப்படிங்கிற அந்த தேடலையே இருந்துட்டு இருக்காங்க. டைம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ இனி அடுத்த க்ஷணம் டைம் போயிடுச்சுன்னா நம்ம இன்னொருடைய மனைவி ஆகிவிடுவோமே அப்படிங்கிற ஒரு பத்திரத்திலேயே ஸ்ரீகிருஷ்ணனையே தேடிட்டு இருக்காங்க. இப்போ இதே மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்துலையும் நடந்திருக்கு. அங்க வந்து ஆக்சுவலா இங்க ருக்மணி மட்டும் தான் தேடுறாங்க, அங்க அனைவருமே தேடுவாங்க. சிவபெருமான் தான் மாப்பிள்ளை, அவர் எங்க வரவே இல்லையே, இன்னும் டைம் ஆகிட்டே இருக்கே, மீனாட்சி திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த முகூர்த்த நேரமும் நெருங்கி விட்டது, அதுவும் முடியக்கூடிய தருவாயும் வரப்போறது. ஆனா இன்னும் சிவபெருமான காணமே, அங்க இருக்கிற அனைவருமே ஒரு தேடிட்டே இருக்காங்க. ஆஹ் சிவபெருமான் அங்க கைலாயத்துல தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய நந்தியும் வந்து சிவபெருமான பல தடவை சொல்றதுக்குன்னு ட்ரை பண்றாரு. ஆனா தவத்துல இருக்காரு, அவர் எழுப்பலாமா வேண்டாமான்னு ஒரு இதுலயே இருக்காரு. ஏதோ டைம் என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் தான் இருக்கு, இன்னும் ஒரு செகண்ட் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த க்ஷணம் அங்க முடிய போகுது அப்படிங்கிறப்போ கண் விழிக்கக்கூடிய சிவபெருமான் நந்திட்ட இன்னும் கிளம்பலாமா அப்படிங்கிறார். அடுத்த க்ஷணம் இங்கே வருகிறார், அங்கே திரும்ப. ஸோ அதே போல இங்கேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது என்ன குறிக்குதுன்னா, அவன் எங்க இருக்கான், எல்லா பக்கம் இருக்கான். அவனுக்கு நமக்கு தான் இந்த டிஸ்டன்ஸ், கைலாயம் எங்க இருக்கு, வைகுண்டம் அங்க இருக்குங்கிறது. அவனுக்கு எல்லா இடமும் கைலாயம் தான், எல்லா பக்கமும் வைகுண்டம் தான், எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கவனுக்கு கால நேரத்தை கடந்தவனுக்கு அந்த காலம் வந்து எப்படி கட்டுப்படுது. அதனால அவர் அந்த கட்டுக்களை எல்லாம் உடைத்தெறிந்து இருக்கக்கூடிய பரமாத்மா அடுத்த க்ஷணம் அங்கே வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து இளவரசர்கள், ராஜாக்கள் எல்லாம் வந்திருக்காங்க அந்த திருமணத்துக்கு. சிசுபாலன் இருக்கான் அங்கே, ஜராசந்தனும் அங்கே வந்திருக்கார். பதினெட்டு முறை போர் எடுத்த ஜராசந்தனும் அந்த திருமணத்திற்கு வந்திருக்கார். ருக்மி அவருடைய அண்ணன் இருக்கான். எல்லாத்தையும் கடந்து அவர் வந்து ருக்மிணியை கரம் பிடித்து அழைத்து செல்கிறார். பின் தொடர்ந்தே ருக்மி தொடர்ந்துட்டே வரான், போர் தொடுக்கிறதுக்காக பல படை வீரர்களோட வருகிறான். அங்கே அனைவரையும் அழித்து ருக்மியை மட்டும் தன்னோட அண்ணன், ருக்மிணியோட அண்ணன் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய சிகையை மட்டும் எடுத்து அவனை அழைத்து வருகிறார். இந்த நேரத்துல சிசுபாலனுக்கு ரொம்ப வருத்தமாயிருந்துச்சு. தனக்கு திருமணம் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வை வந்து ஸ்ரீகிருஷ்ணர் இப்படி தடுத்து கூட்டிட்டு போறாரே அப்படிங்கிறப்போ சிசுபாலனுக்கு ரொம்ப வருத்தமாயிருது, கவலைப்படுறான். இப்ப வந்து ஜராசந்தன் சொல்கிறார். நான் ஜராசந்தன் ரெண்டு விஷயம் நாம சொன்னோம். ஒண்ணு வந்து அவன் பெற்ற வரத்தின் காரணமாக அவனை எதுவும் பண்ணாம விட்டாரு. ரெண்டாவது உலகத்தினுடைய பாரத்தை தீயவர்களை அழித்து பாரத்தை குறை குறைக்கணுங்கிறதுக்காக விட்டார் அப்படிங்கிறது ரெண்டு காரணம். மூணாவதா இன்னொரு காரணம் என்ன அப்படிங்கிறது இப்போ சொல்ற ஜராசந்தன்.
ஆஹ் சிசுபாலன் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. வருத்தப்படுறப்போ ஜராசந்தன் சொல்றாரு, இல்ல இதுக்கெல்லாம் நீ ரொம்ப கவலைப்படாத, இந்த உலகத்துல வரக்கூடிய இன்ப துன்பம் எதுவுமே வந்து நிலையற்றது, எதுவுமே இருக்க பர்மனண்டா இருக்க போறது இல்லை. பொம்மலாட்டம் போலதான், பொம்மலாட்டக்காரனுடைய கையில் இருக்கக்கூடிய பொம்மையை போன்றவர்கள் நாம். அவன் எந்த பக்கம் ஆடுறானோ அந்த பக்கம் நாம் ஆட்ட போறோம். பொம்மலாட்டக்காரங்கிறவன் அந்த இறைவன். ஸோ அவனுடைய கை பாவையாக இருக்கக்கூடிய நாம் வந்து அவனுடைய ஆட்டத்திற்கு ஏற்ற மாதிரி ஆட வேண்டியதுதான். நான் வந்து பதினெட்டு முறை நான் இந்த ஸ்ரீகிருஷ்ணரை ஏற்று போர் தொடுத்தேன், பதினேழு முறை தோத்தேன், ஒரே முறை தான் அவனை ஜெயிக்க முடிஞ்சது. அதுல நான் மகிழ்ச்சி அடைகிறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ எதுவும் கிடையாது, எல்லாம் அந்த இறைவனுடைய ஆணைப்படி எதுவோ அது நடந்துட்டு இருக்கு. அதனால இதுல நாம எந்த விஷயத்துக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும் அடைய வேண்டாம், எதற்கும் ரொம்ப துக்கமும் அடைய வேண்டாம், எல்லாம் அவனுடைய ஆணைப்படி நடக்குது அப்படிங்கிறத நினைச்சு இந்த நிகழ்வை கடந்து வா அப்படின்னு ஜராசந்தன் சிசுபாலனுக்கு சொல்றார். ஸோ இதுதான் மூணாவது காரணம். ரெண்டு விஷயம் நமக்கு தெரியும். மூணாவதா, தனக்கு எதிரியாகவே இருந்தாலும் அவனை வந்து அந்த பக்குவப்படுத்தி தன்னை நோக்கி உள்பக்கமாக திருப்புறதுக்கு தான் இத்தனை தடவை அவனுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்காரு. பதினேழு தடவை கொடுத்து பதினெட்டாவது தடவை தோற்று ஓடி இருந்தப்போ அவனுக்கு அந்த பெருமிதம் வரல. நான் வெற்றி அடைஞ்சிட்டோம், எப்படியோ அந்த கிருஷ்ணரை தோத்துட்டோம், அந்த பெருமிதமும் ஆணவமும் வராம அதுக்கு மாறாக அவனுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு அப்படின்னா அதற்காகத்தான் அவனை வந்து அத்தனை தடவை எக்ஸ்கியூஸ் கொடுத்து விட்டுருக்கு. ஸோ அப்படி வந்து நம்ம இந்த நிகழ்வை பார்க்கலாம். அடுத்ததாக என்ன பண்றாருன்னா, இதே சமயத்துல அந்த ருக்மணியோட திருமணம்லாம் நடந்து நல்லபடியா வாங்க. சத்ரஜித் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து சூரிய பகவான் மீது மிகுந்த அன்புடையவராக இருக்கார், பக்தி செலுத்தி கொண்டிருக்கார். அதனால சூரிய சூரிய பகவானுடைய அருளின் காரணமாக சத்ரஜித்துக்கு ஒரு கிடைத்தற்கரிய ஒரு பொருள் கிடைக்குது. அது பேர் வந்து சேமந்தகமணி அப்படிங்கிற ஒரு விலைமதிப்பற்ற ஒரு பொருளை வந்து சூரிய பகவான் ஆஹ் சத்ரஜித்துக்கு கொடுக்கிறார். அதன் காரணமாக என்னன்னா, அதோடைய தேஜஸின் காரணமாக அந்த நோய் நொடிகள் அண்டாது, அந்த இடமே வந்து சௌபாகியம் நிறைந்த ஒரு இடமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவர் தெரிஞ்சு அதை நல்லபடியா வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ண. அந்த சமயத்துல தன்னுடைய எதுக்குல வம்சமும் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு, ஆஹ் தானமாக கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தர மறுக்கிறார். அதுக்கப்புறம் நாட்கள் ஓடுது. அவருடைய தம்பி பிரசன்னஜித் அப்படிங்கிறவர் வந்து அந்த சேந்த மக மணியை வந்து அணிந்து கொண்டு காட்டுக்கு போறாரு. அங்க போறப்போ அங்க சிங்கம் ஒன்று அந்த பிரசன்னஜித்தை அடித்து எடுத்து கொண்டு அடித்து விட்டு அந்த சிங்கம் வந்து மணியை எடுத்துட்டு போயிடுது. அந்த சமயத்துல அங்க வந்த கரடியின் ராஜாவாக இருக்கக்கூடிய ஜாம்பவான் வந்து அந்த சிங்கத்தை அழித்து அந்த மணியை எடுத்துட்டு போயிடுறாரு. அதை கொண்டு போய் வீட்டுல வச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகள்லாம் அதை வச்சு விளையாடிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தி, அதாவது தன்னுடைய தம்பி வந்து இறந்து விட்டான், அந்த மணியும் துளைந்து விட்டது அப்படிங்கிற செய்தி சத்ரஜித்துக்கு தெரிஞ்ச உடனே அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் தான் இந்த வேலையை பண்ணியிருப்பாரு, ஏன்னா அவன் தான் வந்து எங்கிட்ட கேட்டான், அவனுக்கு நான் தர மறுத்ததுனால அவன் தான் இப்படி எடுத்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணர் மீது சந்தேகப்படுறாரு. ஆனா ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தம் மேல இருக்கக்கூடிய அந்த பழியை தீர்ப்பதற்காக தன்னுடைய எதுக்குல வாசிகள் சிலரை அழைத்து கொண்டு தேடி செல்றார். அந்த மணி எங்க இருக்கும் அப்படிங்கிற தேடி போறாரு. போனவர் என்ன செய்யணும், காட்டு பக்கமெல்லாம் பார்க்கிறார். அங்கே சிங்கம் இறந்து கிடப்பதையும் பார்க்கிறார். அப்படியே அதை பின்தொடர்ந்து போறப்போ ஒரு குகை வருது. அந்த குகைக்குள்ள மக்கள் தன் தன்னுடன் வந்த மக்கள் அனைவரையும் வெளியில நிக்க வச்சு ஒரு குகைக்குள்ள போறார். குகைக்குள்ள போனா அந்த ஜாம்பவான் இருக்கான். அந்த ஜாம்பவான்ங்கிறது ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம்ங்கிறது நமக்கு தெரியும். ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்தோன்னா அவனுக்கு அடையாளம் தெரியவில்லை. அங்கே வந்து ஜாம்பவானுடைய குழந்தை வந்து அந்த மணியை வச்சு விளையாடிட்டு இருக்கிறத பார்க்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். அதை தனக்கு தருமாறு கேட்கிறார். நான் தர மறுக்கிறான். மறுத்தோன்னே இருவருக்கும் இடையில வந்து சண்டை நடக்குது. சண்டை வந்து இருபத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து நடக்கிறது. வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பயந்து துர்கா தேவியை வழிபட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது நம்ம தேவி பாகவதம் அப்படிங்கிறதுலையும் இது ஒரு பார்ட்டு வந்து வரும். அப்படி இங்க துர்கா தேவியை வழிபடுறாங்க. அதே சமயத்துல உள்ளுக்குள்ள போர் நடக்கிறது. இருபத்தெட்டு நாட்கள் இந்த போர் நடந்து முடியக்கூடிய தருவாயில் ஜாம்பவான் வந்து களைப்படைகிறார். களைப்படைந்து அவர் பார்க்கிறப்ப தான் தெரியுது, அங்கே இருக்கக்கூடியவர் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல, ஸ்ரீ கிருஷ்ணரின் உருவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பகவான் ராமர் அப்படிங்கிறத வந்து அவர் உணர்ந்து கொள்கிறார். ஏன்னா நம்ம கிட்ட அந்த அகந்தையும் மானமும் இருக்கிறப்ப எதிரே பகவானே இறைவனே வந்தால் நமக்கு அது தெரியாது. வந்து மாய திரையிட்டு மறைத்து விடும். அந்த திரை விலகிறப்போ நமக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய உண்மை பொருள் விளங்கும். அப்படியாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் தான் ஸ்ரீராமர் அப்படிங்கிற அவர் உணர்ந்த உடனே அவரிடம் சரணடைகிறார். அதற்கப்புறம் அவரோட கேட்டது கேட்க அந்த மணியை வந்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்புறார். அந்த மணியை பெற்று சென்று தன்னை சித்த சத்ரஜித்திடம் அதை திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்றாரு. சத்ரஜித்தும் அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் மீது இருந்த பழியை விலக்கி கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய மகளான சத்தியபாமாவையும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். ஸோ இந்த நிகழ்வுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அகந்தை அழிந்து நம்ம பக்தியா இறைவனை நினைக்கிறப்போ அந்த மணி சேமந்தக மணி அப்படிங்கிறது நாம தான். அந்த பரமாத்மாவிடம் இருந்து பிரிந்து வந்த ஜீவனானது மீண்டும் அந்த பரமாத்மாவிடம் பக்தி செலுத்தினால் அவர் எவ்வே எப்பேற்பட்ட மாய தடைகள் இருந்தாலும் அனைத்தையும் விலக்கி நம்மை கரம் பிடித்து கரை சேர்ப்பார் அப்படிங்கிறத இங்க ருக்மணியோட கதையிலையும் சத்தியபாமாவோட கதையிலையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் வந்து சுகமுனிவர் பரீட்சித் மகாராஜாவிற்கு அறிந்தார். இதை தொடர்ந்து என்னங்கிறது நம்ம அடுத்த சந்திப்பு சிந்திக்கலாம். வானாகி வானளந்த கோணாகி மண்ணாகி மண்ணொத்த மனமாகி தேனாகி தெவிட்டாத அமுதாகி ஊனாகி உள்ளுறையும் உயிராகி தானாகி தானற்ற நிலையுமாகி அதுவாகி இதுவாகி எதுமற்ற எல்லாமுமாகி உள்ளுறையும் தனிப்பொருளே உன்னை எறியும் வரமுருளே என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.